அனைவருக்கும் வணக்கம். NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய காணொளியில நாம பார்க்க போற கேள்வி கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருளின் இருமை பண்பு, Dual nature of radiation and matter. அந்த பாடத்துல ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது 3 × 10⁻⁶ கிராம், கிலோகிராம் இல்ல கிராம் தான் கொடுத்துருக்காங்க. கிராம் நிறை கொண்ட துகளுடன் தொடர்புடைய அலையின் அலைநீளம், அந்த துகளுக்கு என்று ஒரு அலைநீளம் இருக்கு, மற்றும் 6 × 10⁺+ 6 மீட்டர் பெர் செகண்ட் திசை வேகத்தில் நகரும் எலக்ட்ரானின் அலைநீளம். அப்ப எலக்ட்ரானுக்கு நிறை கொடுக்கலையா சார்? அது நமக்கு தெரியுமே, 9.1 × 10⁻³¹ கிலோகிராம் தெரியும். இப்ப துகளின் நிறை மட்டும் கொடுத்திருக்காங்க. ஆனா துகளுக்கு திசை வேகம் கொடுக்கல, எலக்ட்ரானுக்கு திசை வேகம் கொடுத்திருக்காங்க. திசை வேகத்தில் நகரும் எலக்ட்ரானின் அலைநீளம் ஆகியவை சமமாக இருப்பின் துகளின் திசை வேகம் என்ன? இந்த நாலுல எதுங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்ப என்ன கொடுத்திருக்காங்க நமக்கு என்ன அப்படின்னு சொன்னா, அந்த துகளுக்கும் எலக்ட்ரானுக்கும் ஒரே மாதிரி அலைநீளம், lambda is equal to same, ரெண்டும் சமம். சரி, அப்போ பொதுவா இந்த மாதிரி ஒரு பொருள், எலக்ட்ரானே ஒரு பொருள் தான், இங்க கொடுக்கக்கூடிய இன்னொரு துகளும் அது இன்னொரு பொருள். எந்த துகளாக இருந்தாலும் அதற்கு லாம்டாவுக்கு அலைநீளத்துக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. என்னன்னு சொன்னா lambda is equal to h by mv. இந்த லாம்டா அலைநீளம் இருக்கு இல்லையா, அதை டீப்ராலி அலைநீளம் என்று சொல்லுவோம், ஹெச் பிளாங்க் மாறிலின்னு சொல்லுவோம், எம் நிறை உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், வி திசை வேகம் அதுவும் தெரியும். சரியா? இப்ப இதுல நான்கு தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. 1.82 × 10⁻¹⁸, 9.6 × 10⁻² எல்லாமே மீட்டர் பெர் செகண்ட். அது திசை வேகத்துக்கு உண்டான அலகு நமக்கு ஏற்கனவே தெரியும். மூணாவது 3 × 10⁻³¹, நாலாவது 1.82 × 10⁻¹⁵ -15 மீட்டர் பெர் செகண்ட். சரி, இப்போ நம்ம முதலே கொடுத்ததுனால அலைநீளம் சமமாக இருப்பின், அதாவது துகளின் அலைநீளம் ஈக்குவல் டு எலக்ட்ரானின் அலைநீளம் is equal to lambda. சரி, துகளின் நிறை 3 × 10⁻⁶ கிராம். நம்ம எப்பவுமே எஸ்ஐ அலகுக்கு மாத்திக்கிடணும் இல்லையா? அப்போ இன்ட்டு 10⁻³ போடணும். அப்போ மொத்தத்துக்கு 3 × 10⁻⁹ கிலோகிராம். துகளின் திசை வேகம் அதான் சார் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேயா? ஹெச் பிளாங்க் மாதிரி. இப்ப துகளுக்கான சமன்பாடு lambda is equal to h by mv.
அதாவது h by 3 into 10 power minus 9, அந்த கிலோகிராம் எம் பார்த்தோம் இல்லையா, இன்ட்டு we. We எவ்வளோ சார்? அதான் கண்டுபிடிக்கப்படுறது, கொஸ்டின் மார்க் போட்டு இல்லையா, அதான் கண்டுபிடிக்கப்படுறது. இதே மாதிரி எலக்ட்ரானுக்கும் ஒரு சமன்பாடு எழுதலாம். எப்படி சார் எழுதலாம்? Lambda is equal to h by mv, இதே தான். அப்போ எலக்ட்ரானுக்கு உண்டான நிறை நமக்கு தெரியும் 9.1 into 10 power minus 31 kilogram. We electronic திசை வேகம் அது கணக்கில் கொடுத்திருந்தாங்க 6 into 10 power plus 6 metre per second. அப்போ அதுக்கு உண்டான சமன்பாடு என்ன? அங்கே போட்ட மாதிரி தான், lambda is equal to h by mv, lambda is equal to h by mv. மேலே ஹெச் பிளாங்க் மாறுது. எம் எவ்வளோ சார்? 9.1 into 10 power minus 31. We எவ்வளோ சார்? 6 into 10 power plus 6. இது வந்து சமன்பாடு 2, ரெண்டுங்கிற நம்பர் தெரியல, ஈக்குவேஷன் 2, புரிந்து கொள்ளுங்கள். ஓகேயா சார்? அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா அது முன்னாடி எழுதியாச்சாதான். So lambda is equal to h by mv is equal to h by 9.1 into 10 power minus 31 into 6 into 10 power plus 6. இது இரண்டாவது சமன்பாடு. இப்போ இந்த ரெண்டு சமன்பாட்டிலையும் பார்த்தீங்கன்னா துகள் மற்றும் எலக்ட்ரானின் அலைநீளங்கள் சமம். அப்ப லாம்டா அதாவது இடது பக்கம் சமமாக இருக்கு, அப்ப வலது பக்கம் சமமாக தானே இருக்கும். சமன்பாடு 1 மற்றும் 2 படி LHS எடுக்கிறது லாம்டா அலைநீளம், அது ரெண்டு சமம். அதனால RHS. RHS அதாவது வலதுபுறத்துல என்ன சார் இருக்கு? முதல் ஈக்குவேஷன்ல h divided by 3 into 10 power minus 9 into v. அது என்ன சார் v? துகளின் திசை வேகம். அதான் நம்ம கொடுத்துருக்க கேட்டிருக்காங்க. சரி, இந்த பக்கம் எலக்ட்ரானுக்கு h by எம்முக்கு பதிலாக 9.1 into 10 power minus 31, விக்கு பதிலாக 6 into 10 power. சரியா? இப்போ மேலே ரெண்டுலையுமே ஹெச் தான் இருக்கு, அதையும் அடிச்சிடலாம். அப்போ 1 பை இவ்வளவு வரும். இந்த 1 பைன்னு போட்டாலும் ஒன்று தான், இது அப்படியே தலைமாத்தி போட்டா கூட இது ரெண்டு சமமாக தானே இருக்கும் இல்லையா? அப்போ எம்பி அதாவது 3 into 10 power minus 9 into v is equal to 9.1 into 10 power minus 31 into 6 into 10 power plus 6 அப்படிங்கிறது கிடைச்சிடும். 1 பைன்னு போட்டிருக்கு, அது இல்லாட்டாலும் 1 பை இல்லாட்டாலுமே அந்த வேல்யூ வந்து சமம். நமக்கு என்ன வேணும்? வி. அப்ப வியை மட்டும் இங்க வச்சுக்கோங்க. இந்த 3 into 10 power minus அந்த பக்கம் கொண்டு போயிருங்க. அந்த பக்கம் கொண்டு போனா அது கீழே போயிடும். மற்ற எல்லாம் மேல இருக்கு. மேல என்ன சார் இருக்கு? 9.1 into 10 power minus 31 எழுதியாச்சு. இன்ட்டு 6, ஏதோ ரெண்டு தெரியுது சார், நான் பார்க்குறேன் சொல்றேன். ஸோ 6 into 10 power plus 6 divided by இந்த 3 கீழே வந்து 3 into 10 power plus 9. 1 3 3 2 3 6 அடிச்சு அதை ரெண்டு எழுதியாச்சு. 1 3 3 2 3 6. அப்போ 2 இன்ட்டு 2 1 2 2 9 18. ஸோ 18.2 இன்ட்டு எவ்வளோ சார்? இந்த பவர் என்னன்னு பார்க்கணும். இங்கே என்ன இருக்கு? 10 பவர் மைனஸ் 31. இங்கே என்ன இருக்கு? 10 பவர் பிளஸ் 6. இங்கே கீழே டினாமினேட்டர்ல 10 பவர் மைனஸ் 9, அது மேலே போனால் பிளஸ் 9 தெரியும் இல்லையா? 10 பவர் பிளஸ் 9. அங்கே 10 பவர் பிளஸ் 9 இருக்கு, 10 பவர் பிளஸ் 6 இருக்கு, 9 6 15.
ஏற்கனவே என்ன இருக்கு? மைனஸ் 31 இருக்கு. ஸோ 10 பவர் மைனஸ் 31 மைனஸ் 10 power plus 15 கூட்டம் என்ன வரும்? 10 power minus 16. எவ்வளோ சார் ஆன்சர்? 18.2 இன்ட்டு 10 power minus 16. இதை அப்படியே கொஞ்சம் இந்த புள்ளியை டெசிமல் பாயிண்ட் உள்ள கொண்டு போய் தசமஸ்தானத்தை உள்ள கொண்டு போய் வச்சுக்கோங்க. 1.82 இன்ட்டு 10 power minus 15. ஓகேயா? 1.82 இன்ட்டு 10 power minus 15 metre. நமக்கு கொடுக்கப்பட்ட நான்காவது தெரிவு, நான்காவது ஆப்ஷன் சரியான விடை. சரியா? இந்த கேள்வி ஈஸி தானே? ஓகேயா? ஸோ இதே மாதிரி வேறு ஒரு கேள்வி வந்து நம்ம அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.